சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
நடிகர் ஜெயம் ரவியான ரவி மோகன் இப்போது ஆர்த்தி ரவி மோகனும் மீண்டும் மறுபடி மோதி உள்ளார்கள். ஆர்த்தி ரவி மோகன் பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் வந்து டைவர்ஸான சில விஷயங்கள் ஆரம்பிச்சது. அது ஆரம்பிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இப்போது ஜெயம் ரவி கெனிஷா கூட சில ஃபங்க்ஷன்களுக்கு சில விஷயங்களுக்கு அவங்க போகும்போது வந்து ஆர்த்தியால இருக்க முடியல. அதனால இப்போ ஜெயம் ரவிக்கு அடுத்த டார்ச்சரை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வகையில பார்த்தா ஜெயம் ரவி பண்றது நியாயமானு தெரியல. நான் ஆர்த்தியை டைவர்ஸ் பண்ணுவதற்காக வேண்டி, இந்த கெனிஷா வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஆர்த்தியை டைவர்ஸ் பண்ணாரா, அல்லது இவருக்கு பல அவமானங்களும் பல டார்ச்சர்களால் தான் இப்பேற்பட்ட ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரா என்று போக போக தான் தெரியும். ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு இப்போது ஒரு ஃபேஷனாக மாறிவிட்டது. ஒருத்தருக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையாக வாழ்வதற்கான சூழ்நிலைக்கு நிறைய பேர்கள் தள்ளப்படுகிறார்கள். அதில் முக்கியத்துவமாக இருப்பது சினிமா நடிகர்கள் தான். அது மாற்று கருத்தே இல்லை. சினிமா நடிகர்கள் கலந்த கடந்த இதிலெல்லாம் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைகள் வந்து முடிவுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அது எந்த விதத்துல முடிவுக்கு வரான்னு தெரியல. ஆனா சினிமாவை பொறுத்த வரைக்கும் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட சில விஷயங்கள்ல சில முடிவுகளை எடுக்க தோண பழமைப்பட்டு போனா சில விஷயங்களை நமக்கு கைவிரிக்க தோணாது. பழமைப்பட்டு போனா சில விஷயங்களை அதை நினைக்க தோணாது. பழையதை நோக்கி அடுத்ததை யூஸ் பண்ண முடியாத காலமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. இப்படித்தான் ஜெயம் ரவி வாழ்க்கையில வந்து, அதாவது ரவிமோகன் வாழ்க்கையில வந்து இன்னைக்கு வந்து கெனிஷா நுழைந்திருக்கிறதை பார்க்கும்போது வந்து ரவிமோகன் கெனிஷாவுக்கு ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடியே சந்திப்புகளும் அவர்களுடைய நெருக்கங்களும் நிறைய இருந்திருக்கிறது இப்போ உண்மையாகவே தெரிய வருகிறது. இதற்காக நமக்கு ரவிமோகன் மத்தியில் மட்டும்தான் நியாயமே நம்ம நினைச்சோம். ஆனா இதுல எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. ஒரு வகையான ஆர்த்தி வந்து ஜெயம் ரவிக்கு வந்து டார்ச்சர் கொடுத்திருந்தாலோ கொண்டிருந்தாலோ அது ஒரு வகையில இதா இருந்தாலும், ஆனா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு அவருடைய சில முடிவுகளை எடுக்கும்போது வந்து ஆலோசித்து யோசித்து எடுக்கு. ஆனா சில வாழ்க்கைகள் பொருந்தாமல் போகும்போது இப்படி ஒரு முடிவுகள் எடுப்பதற்கு சட்டத்துல அதுக்கு நிறைய இடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இப்பேற்பட்ட முடிவுக்கு வரும்போது மீண்டும் ஆர்த்தி ஏன் வில்லியாக்க வந்தா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுல என்ன என்ன விஷயங்கள் குழப்பம்படியாக இருக்கான்னு தெரியல. என்னைக்கு இது புரிய போகிறதோ தெரியல. ஆனா இந்த இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இப்ப சோசியல் மீடியால அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமாட்டு பரவிக்கொண்டே வருகிறது. மேலும் இது கண்ட தகவல் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க. இப்போது சுச்சுவேஷனை பொறுத்து தான் நம்மளால வீடியோ சேவ் பண்ண முடியும். அதை நீங்க தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்க. Okay friends.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.